அன்பார்ந்த நமது சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நாமும் சரி, நம்மளை சார்ந்தவங்க மற்றவங்களும் சரி, வாழ்க்கை முழுவதும் அதாவது நம்ம வாழக்கூடிய வழிமுறைகள் தெளிவாக தெரிந்துவிட்டால் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் சுலபமாக வெற்றி அடையுங்க. அதே போல் பாருங்க, நாம் எப்படி வாழ வேண்டும், நம்ம வீட்டை நம்ம எப்படி கட்டணும், நம்ம எப்படி வாழக்கூடிய வீடு எவ்வாறு அமைக்க வேண்டும், இப்படி எல்லா விஷயத்தையும் நமக்கு தெரிஞ்சு இருந்துச்சுன்னா சிறு வயசுலேயே சுலபமாக நம்ம பெரிய இடத்த பிடிச்சிருக்கலாங்க என்று எல்லோருமே கூட சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்நாள் முழுவதுமான அனைத்து பலன்களையும் பெரியோர்கள் அன்றே வகுத்து தந்திருக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய வீடுகளில் நாம் உறங்க வேண்டுமானா எப்படி உறங்க வேண்டும், எப்படி படுக்க வேண்டும், படுக்கை எப்படி இருக்க வேண்டும், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சரிவர தெரியறது இல்லை. அப்ப வாழ்க்கையை பற்றிய முழுமையான புரிதல்கள் நமக்கு கிடைப்பதாலே பல தோல்விகளை நாம் சந்திக்கிறோம். அதன் பிறகுதான் நம்மளுக்கு ஒரு புரிதல்கள் சரியா கிடைக்குது. சொல்றது புரியுதுங்களா? தோல்விகளே இல்லாம வாழ்க்கையில வெற்றியை நாம் பெறுவதற்கான வழிமுறைகள் இருந்தா அது கண்டிப்பா ஒருவேளை அது நம்மளுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஒருவேளை இந்த சேனல் உங்கள் கண்ணுக்கு பட்டா அந்த நிமிடம் அந்த நேரம் உங்களுக்கு ஒரு சில மாற்றத்தை கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு படுக்கை அறையும் அவர்கள் தலை வைத்து படுத்தணும். இதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக வீடுகளில் உள்ள வாஸ்து குறைபாடுகள் இல்லாமல் வாழ்வதற்கு ஏற்ற வழிமுறைகளை பற்றியும் நல்ல விஷயங்களை பற்றியும் இப்போது நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக 12 ராசி மண்டலத்தில் 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. அதே போல் கன்னி ராசிக்காரர்கள் சிக்கலை தீர்க்கக்கூடிய சாமர்த்தியக்காரர்களாக இருப்பாங்க. இவங்க சிரிப்புல கூட ஒரு சிந்திக்க வைக்கும் ஆற்றல் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. யாராவது இவங்க கிட்ட பேசினா மட்டும்தான் இவங்க அதிகமாக பேசுவாங்க. இல்லைன்னா இருக்கிற இடம் தெரியாதுங்க. அமைதியாக இருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். தனக்கென ஒரு ஏதாவது ஒரு ஆதாயம் இருந்தால் மட்டும்தான் இவங்க எந்த ஒரு முயற்சியும் இவங்க எடுப்பாங்க. அதே போல் கன்னிராசிக்காரர்கள் பொறுத்த வரையில் யாராவது ஏதாவது இவங்களை தூண்டிவிட்டால் மட்டும்தாங்க இவங்களுக்கு வந்து கோபம் அப்படின்றது வரும். அப்படி இல்லைன்னா இவங்க கண்டிப்பாக அமைதியாக தான் எப்பவுமே இருப்பாங்க. அதே போல் இவங்க கிட்ட ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கன்னிராசிக்காரர்கள்கிட்ட பகுத்தறிவு திறன் இருக்கும், நுண்ணறிவு திறன் இருக்கும். அதே போல் இப்போ இருக்கிற நடைமுறை காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சிந்திச்சு இருக்கக்கூடியவங்க, சிந்தனையாக இருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்கள் பொதுவாக பலருடைய சிக்கல்களை தீர்ப்பதிலும் இவங்க சாமர்த்தியசாலிங்க. அதே போல் இவங்களுக்கு கற்பனை திறன், வளம் எல்லாமே அதிகமாக இருக்குங்க. கன்னிராசிக்காரர்கிட்ட ஒரு தீர்ப்பு வருதுன்னா அதை நல்லா அலசி ஆராய்ந்து பார்த்து அந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனையை யாரால் உருவாச்சு, அந்த சம்மந்தப்பட்டவர்களை அதுவே அவங்கள ஏற்றுக்கொள்ளும்படி தீர்ப்பு வழங்குவது தாங்க கன்னிராசிக்காரர்களுடைய சிறப்பு. அதே போல் கன்னிராசிக்காரர்கள் எப்போதும் ஏதாவது ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. மற்றவர்களை ஒப்பிடும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் புதிய எண்ணங்கள், புதிய கருத்துகள் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. அதே போல் கன்னிராசிக்காரர்கள் இவங்க கூட வேலை செய்கிற சகல ஊழியர்களும் சரி, போட்டியாளர்களும் சரி, எளிதில் இவங்க வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அதே போல் எந்த சூழ்நிலையிலும் நிதானத்தை இவங்க வந்து இழக்க மாட்டாங்க, நிதானமாக இருப்பாங்க. அதே போல் சில சமயங்களில் இவங்களுக்கு கோபம் வராதுங்க. அப்படி கோபம் வந்துச்சுன்னா நாம் சமாளிக்கிறது ரொம்பவே கடினங்க. அதே போல் மற்றவர்களுடன் அணுகக்கூடிய திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. கை வந்த கலைஞர். எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர்கிட்ட எப்படி பேசணும், எப்படி காரியத்தை எல்லாம் சாதிக்கலாம் என்பதில் எல்லாம் இவங்களுக்கு அந்த கெட்டிக்காரத்தனம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குதுங்க. அப்படி இவங்களுக்கு மார்க்குன்னு கொடுத்தா கண்டிப்பாக 100க்கு 90 மார்க்கு கண்ணு மூடின்னு கொடுக்கலாங்க. இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி இயற்கையாகவே இருக்குது. அதே போல் இவங்களுடைய தோற்றத்தை வச்சு எடை போடுறாரு. இவங்க பொதுவாக வேலைன்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக குடும்பம் மற்றும் வாழ்க்கையை மறந்து கூட இவங்க வேலை செய்கிற சாமர்த்தியம் இவங்கக்கிட்ட இருக்குங்க. அதே போல் எதிர்பாராத வகையில் பணம் கிடைச்சாலும் அதை ஊதாரித்தனமாக செலவு செய்யாமல் சிக்கனமாக செலவு செய்கிற திறமையும் இவர்கிட்ட இயற்கையாகவே இருக்குங்க. அதே போல் இவங்க கன்னிராசிக்காரர்கள் மிகவும் பொறுமை மிக்கவர்களாக இருப்பார்கள். தன்னை பற்றி எப்பயுமே சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் ஒழுக்கமாக வாழக்கூடியவங்க, வாழ்க்கையில் திட்டமிட்டு வாழக்கூடியவங்க யார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இவங்க கிட்ட தாங்க அந்த கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே இவங்க கன்னிராசிக்காரர்கிட்ட தான் இருக்கும். அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கு அவங்க ஒரு விஷயத்தை தவறு செஞ்சிட்டாங்கன்னா, அந்த தவறு நீ செஞ்சிட்ட அப்படின்னு நம்ம சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை திருத்தி கொள்றதுக்கான நல்ல குணம் இவங்க கிட்ட கண்டிப்பாக உண்டுங்க.
அப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு படுக்கை அறை எப்படி இருக்க வேணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கன்னி ராசிக்காரர்களுக்கு 4வது இடம் குடும்ப உறுப்பினர்கள் தங்கும் இடம். அதே போல் 5ஆம் இடம் தான் இவங்களுடைய ஆசா பாசம் வெற்றிகளை குறிக்கக்கூடிய இடமாக 5ஆம் இடம் இருக்குங்க. இதனால் இந்த கன்னி ராசிக்காரர்கள் தினமும் அரச மரத்துக்கு நீங்கள் நீர் ஊற்றி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வெற்றி கொடுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சனியோட வீடாக இருப்பதனால சனி தோஷம் உங்களுக்கு விலகுங்க. அதனால் இவங்க குடும்பத்தில் செல்வம் செல்வாக்கு எல்லாமே இவங்களுக்கு பெருகக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு உண்டுங்க. இவங்க வீட்டின் முன்பக்க வாசலில் கேட்டு இருக்கு இல்லையா, அந்த கேட்டின் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா அகலத்தை விட 2 மடங்கு இருப்பது உங்களுக்கு அவசியங்க. அடுத்ததாக அதிர்ஷ்ட செடி என சொல்லக்கூடிய ஜெட் செடி. ஜெட் செடினா மரகத பச்சை நிறத்தில் இருக்கும். உங்களுக்கு அந்த செடி மூலமாக மற்ற எல்லா செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அந்த செடிக்கு இருக்கு. அப்போ அந்த செடியை ஒரு பெரிய தொட்டியில் உங்களுடைய வீட்டிற்கு முன்பக்க கதவு இருக்கும் இல்லையா, அந்த கதவுக்கு அருகில் நீங்கள் வைக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க. அதே போல் அந்த செடி 3 அடிக்கு மேலே வளரக்கூடாதுங்க. அப்படி வளர்ந்துச்சுன்னா நீங்கள் அந்த செடியை கட் பண்ணி விடுறது நல்லதுங்க. அடுத்ததாக சூரிய ஒளி வீட்டினுள்ள வருவதற்கு அதற்கு தகுந்தார் மாதிரி ஜன்னல் கதவு திறப்பு எல்லாமே சரியாக இருக்கணுங்க. அப்போ தான் வீட்டில் உங்களுடைய வாழ்வில் உற்சாகம் சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு பொதுவாக அனைத்து ராசிக்காரர்களுமே காலையில் வேலைக்கு போயிட்டு மாலை வேலையை முடிச்சுட்டு வரும்போது நாம் நிம்மதியாக ஓய்வு எடுக்கக்கூடிய இடம் நம்ம வீட்டில் படுக்கை அறை தான். அப்படிப்பட்ட படுக்கை அறை வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ஆற்றல்களை பாதுகாக்கக்கூடிய இடமாக இருக்குங்க. அதாவது நம்மளுக்கு ஒரு எனர்ஜியும் ரீசார்ஜ் செய்யக்கூடிய இடமாக நம்மளுடைய படுக்கை அறை இருக்குங்க. அப்போ அந்த படுக்கை அறை பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த படுக்கை அறை பக்கம் குளியல் அறையோட கதவுகள் இரவு நேரத்தில் மூடி இருக்கணுங்க. அது நல்லதுங்க. அதே போல் பெரும்பாலும் இரவு நேரத்தில் நீங்கள் டாய்லெட் பாத்ரூமை யூஸ் பண்ணாமல் இருப்பது கொஞ்சம் நல்லதுங்க. அதே போல் இந்த லெட்டின் பாத்ரூம் போன்ற கழிவுகள் இல்லாத ஒரு படுக்கை அறை உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் சுலபமாக மேல் நோக்கி நீங்கள் வருவீங்க. வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல் இவங்களுடைய 5ஆம் பாதத்திலையும் மற்றும் 12ஆம் பாதத்திலையும் கேது நட்சத்திரம் வருதுங்க. இவங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டிலையும் கேதுவுடைய நட்சத்திரம் வருதுங்க. அதே போல் உங்களுடைய 8ஆம் வீட்டிலும் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரம் வருதுங்க. ஆக 4, 8, 12 என்கிற வகையில், அதாவது கன்னி ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் எப்போதுமே இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க வீட்டில் ஒரு வாஸ்து குறைபாடு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது உண்மை.
அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வீட்டு அறை வந்து எப்பயுமே நீங்கள் பளிச்சுன்னு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே போல் குறுகிய அறைக்குள்ளே நீங்கள் படுக்கிறது அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படுக்கை அறை கொஞ்சம் பெருசாக இருக்கணுங்க. அதே போல் இவங்க மேற்கு திசையை நோக்கி தூங்கினால் கண்டிப்பாக வெற்றி உண்டாகுங்க. கன்னிராசிக்காரர்கள் வடக்கு திசையில் சுத்தமாக வச்சு கொள்ளணுங்க. கண்டிப்பாக வடக்கு திசையில் எப்பயுமே வீடு சுத்தமாக இருக்கணும். அதே போல் இவங்க பெரும்பாலும் கிழக்கு திசையில் தலை வச்சு படுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகளும் வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வருங்க. சில பேர் கன்னிராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. அப்படி குழந்தை பாக்கியம் இல்லாத கன்னி ராசிக்காரர்களுக்கு தெற்கு திசையில் தலை வச்சு படுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை உண்டாகும், குழந்தை பாக்கியமும் கிடைக்குங்க. அடுத்ததாக உங்களுடைய படுக்கை அறை கட்டிலில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. இந்த கட்டில் வந்து ஆடக்கூடாது, அசையக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு எதிர்மறை ஆற்றலை உருவாக்குங்க. அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள் உங்களுடைய படுக்கை அறையில் முடிஞ்ச வரைக்கும் இரும்பு கட்டிலை அவாய்ட் பண்ணுறது கண்டிப்பாக நல்லதுங்க. அதே போல் உங்களுடைய படுக்கை அறையில் இருக்கிற கட்டிலில் 4 கால்களையும் சேர்ந்து இணைக்கிற மாதிரி செம்பு கம்பியை நீங்கள் கட்டி வைக்கிறது நல்லதுங்க. அப்படி செம்பு கம்பியை நீங்கள் கட்டி வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது இழுத்துக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக செம்பு கம்பிக்கு உண்டுங்க. ஆகையால் நீங்கள் செம்பு கம்பியை அந்த 4 கால்களுக்கும் இணைக்கிற மாதிரி பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையும். பொதுவாக ஒவ்வொருத்தரும் அன்றாட வாழ்க்கைக்கு நம்ம நேரம் வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு கண்டிப்பாக பணம் தேவைங்க. அப்போ தொழில், உத்தியோகம் என ஏதாவது ஒரு வேலையை நாம் செஞ்சுட்டு தான் இருப்போம். பொதுவாக வெற்றி பெற்றவர்களுடைய வீடுகளை போய் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அவங்களுடைய வீட்டு படுக்கை அறை வந்து அவ்வளவு மிக சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய உடலுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய, ரீசார்ஜ் பண்ணக்கூடிய இடம்தாங்க நம்மளுடைய படுக்கை அறை. அதனால தான் இந்த படுக்கை அறை எப்படி வைத்திருக்கணும் அப்படின்றது தான் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள் உங்களுடைய படுக்கை அறையில் 2 கட்டில்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஒரே கட்டில் தான் இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய படுக்கை அறையில் அந்த கட்டில் வந்து இந்த செவுத்தை ஒட்டின வாக்கில் இருக்கக்கூடாதுங்க. அறையில் 2 பக்கம் இடைவெளி விட்டு கட்டில போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் நீங்கள் தலை வைத்து படுக்கிற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் இருக்கக்கூடாதுங்க. அடுத்ததாக முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய படுக்கை அறையை எப்பயுமே கொஞ்சம் காற்றோட்டமாக வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி, புத்துணர்ச்சி கிடைக்குங்க.
அதே போல் இல்லைனாலும் ஒரு மாலை நேரத்துலையாவது நீங்கள் படுக்க போகிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியாவது உங்களுடைய ஜன்னல் கதவை திறந்து வைங்க. அதே போல் கொசு வருதுன்னு சில பேர் மூடி வைக்குவாங்க. ஸோ நீங்கள் அந்த கொசு வலையை கூட நீங்கள் பயன்படுத்தி ஜன்னல்லாம் ஓப்பனில் விட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கை எப்பயுமே வெற்றிகரமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தலைவாசல் கதவு மூடும் போதும் திறக்கும் போதும் சத்தம் வராமல் பார்த்துக்காங்க. அதே போல் இந்த கதவை மூடும்போது தரையை உரசுற மாதிரிலாம் வந்து கதவை மூடுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் பண்ணக்கூடாதுங்க. அடுத்ததாக இந்த ஒரு பக்கமாக வந்து இடிக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரியும் பண்ணக்கூடாதுங்க. அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் ரொம்பவே கஷ்டத்தை சந்திக்க வேண்டி இருக்குங்க. அடுத்ததாக உங்களுடைய படுக்கை அறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேவையற்ற பொருட்களை வந்து தவிர்ப்பது நல்லதுங்க. சிஸ்டம், மொபைலு, அப்புறம் பழைய சாமான் செட்டு அப்படின்றது எல்லாமே வந்து நீங்கள் பெட்ரூமில் வைக்கிறது உங்களுக்கு எதிர்மறை ஆற்றலை உருவாக்குங்க. நீங்கள் வந்து காலையில் எழும்போது அப்படியே ஒரு சோம்பேறித்தனமாக டயர்டாக இருக்குங்க. அதனால் அந்த அலமாரி எல்லா இடத்தையுமே வந்து நீங்கள் நீட்டாக வச்சுக்கிறது நல்லதுங்க. அடுத்ததாக பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செருப்புலாம் யூஸ் பண்ணுறது அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. அப்புறமா 2 வாரத்துக்கு ஒரு டைமு உங்களுடைய பெட்ரூமில் கீழே உப்பு தண்ணீரை கொண்டு தெளித்து நீங்கள் துடைக்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வெற்றியை ஏற்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய படுக்கை அறையை வந்து லைட் க்ரீனு, லைட் ப்ளூ இந்த மாதிரி பெயிண்ட்டை கொண்டு யூஸ் பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் ஒயிட் கலர் பெயிண்ட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதை நினைச்சாலும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அடுத்ததாக உங்களுக்கு படுக்கை அறையில் தேவையற்ற படங்களை வந்து மாட்டி இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த விலங்குகள், வேட்டையாடக்கூடிய விலங்குகளுடைய புகைப்படங்கள்லாம் வந்து மாட்டியிருப்பாங்க சில பேர், அதெல்லாம் தவிர்த்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கணவன் மனைவி சந்தோஷமாக நீங்கள் இருந்திருப்பீங்க, வெளியில் எங்கேனா டூர் போயிருப்பீங்க, உங்கள் ஃபேமிலியோட டூர் போயிருப்பீங்க, அந்த இடத்துல ஒரு சந்தோஷமான தருணத்தை நீங்கள் ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க. அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் மாட்டும்போது உங்களுக்குள்ள ஒரு அன்பு, பாசம், காதல் இதெல்லாம் வந்து உருவாகுங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவு எதுவுமே வராதுங்க. அன்பார்ந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய வீட்டு அறையை இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.